அழகு தமிழ் வாழும் அறிவாலயம்,
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம்,
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம்.
அழகு தமிழ் பாடும் அறிவாலயம், அறம்பொருள் தருகின்ற அழகு தமிழ் பாடும் அறிவாலயம், அறிவாலயம். கேட்ட வரும் தரவே ஓடி வரும், கெஞ்சினி தவங்கி கொண்டே நாடி வரும். கேட்ட வரும் தரவே ஓடி வரும், கெஞ்சினி தவங்கி கொண்டே நாடி வரும். நாட்டமைப்பார் மனமே நாடி வரும், நாட்டமைப்பார் மனமே நாடி வரும். நம்பிக்கை நாடோறும் கூடி வரும், நம்பிக்கை நாடோறும் கூடி வரும். செல்வாக்கு தரும் நல் வாழ்வு தரும், நலமும் வளமும் படைக்க வரும் செல்வாக்கு. உழவர் மனம் போலே, உழவர் மனம் போலே விளையும் நிலம் போலே,
உழவர் மனம் போலே விளையும் நிலம் போலே,
உண்மையிலே மனிதன் தன்மையிலே வளரும்,
உண்மையிலே மனிதன் தன்மையிலே வளரும்,
உண்மையிலே மனிதன் தன்மையிலே வளரும். அழகு தமிழ் பாடும் அறிவாலயம், அறிவாலயம். அகர முதல் எழுத்து பிறப்போடு மக்கள் அரசியலை வகிக்கும் முறையோடு, அகர முதல் எழுத்து பிறப்போடு மக்கள் அரசியலை வகிக்கும் முறையோடு, மிக மிக உயர்வான மிக மிக உயர்வான கருத்தோடு, மிக மிக
மிக மிக உயர்வான கருத்தோடு,
மிக மேன்மையான வாழ்வைக்கான உலகில நேர்மையான வழியை கண்டு வளம் பெற, நேர்மையான வாழ்வை காண உலகில் நேர்மையான வழியை கண்டு வளம் பெற அழகு தமிழ் பாடும்
அறிவாலயம்
அறம்பொருள் தருகேம அழகு தமிழ் பாடும் அறிவாலயம் அறிவாலயோ அறிவாலயோ
அறிவாலயம்.
நாரதர் தெரிவித்தபடி ஏழருவம் முடிந்து வெளிவழிச்சால் வந்து விட்டோம். இந்த குறிஞ்சிடத்தில் தலைவன முருகன், முருகனின் நந்தைய பரமன், பரமன் அணிந்திருப்பது அரவம், அரவத்தை கொடியாய் கொண்டவன துரியோதனன், துரியோதனன் அன்பன கருணன், கருணன் நந்தைய ஆதிசேடன், ஆதிசேடன் ஜமப்பத பூமி என்ற பிரபஞ்சம், அதை பிளந்து தும்சப்படுத்தியவர் இலங்கேஸ்வரன், இலங்கேஸ்வரர் அடித்தவர் திருமால், திருமால்வின் மார்பில் இடம்பெற்றுக்கூடிய மகாலட்சுமி. அப்படி லட்சுமி கடாட்சியம் பொருந்தியதோ இந்த குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தின் சிறப்போ பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் மலர்வது வழக்கம். இப்பொழுது நான் இந்த வனத்திற்கு வந்திருக்கிற பொழுது குறிஞ்சி மலரான வந்திருக்கிறது என்றால் ஒவ்வொன்றும் எனக்காக வந்திருக்கலாமோ, ஒவ்வொன்றும் நமக்காக வந்திருக்கலாமோ? என்னெல்லாம் உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் வளர்ந்தது எனக்காக, அன்னை மடிதேவி தாய் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ
காட்டு விளக்கோ ஒடிகளிலே, கடலில் தவழும் அணிகளிலே, காட்டு மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தவழும் நிலவாசல் தாரகை பதித்த மணிமகுடோ, தவழும் நிலவாசல் பதித்த மணிமகுடோ, உயிர்கள் பாடும் கலை கூடோ, கொண்டது நமது அரசாங்கம். உயிர்கள் பாடும் கலை கூடோ, கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தமக்குள் வைத்திருக்கோ. ஐயன் மனமே என் கோயில், அவரே என்றும் என் தெய்வம். ஐயன் மனமே என் கோயில், அவரே என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக,
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக,
உலகம் மலர்ந்தது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. குதிரையை நிப்பாட்ட முடியல, மழை பெஞ்சு விட்டாலும் தூவான விடலைங்கிற மாதிரி.
ஆமா.
பதமாதரத்தரன் ஜனகாதி முனிவரும் மன்னக சமயவரசம் பாராண்ட மாந்தாதி மனுவரி சந்திரன பகலவன் காமதேனும் மதிமேவும் ஆர்க்கண்டன் வருள் செயல் மாழ்கொண்ட முசுகுந்தனும் வாய்மை தென்னவனும் சேரவதி சூரனும் மாசில்லாத துர்வாசனும் கவிதவ தேவடி கருதைவர் அடிபணிய அதர ஒரு பவளவாய் பணிவீசும் அங்கிருந்த ஆடவசிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட வனமாக இருக்கலாமா? இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது அழகான இடமாக இருக்கின்றது. இந்த இடமே அழகான இடமாக இருந்தால் இந்த இடத்தில் வசிக்கிற மக்கள் எப்படியெல்லாம் இருப்பார்கள் என்று இந்த இடத்தை பற்றி வர்ணிப்பதா அல்லது இந்த இடத்தில் வசிக்கின்ற மக்களை பற்றி வர்ணிப்பதா இதைத்தான் சொல்வார்கள். கடலென்ற புவி மீது அலைகின்றிருக்கின்ற கடலென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுத தொழிலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடனென்ற கும்பிற்கே உறவின்றி தேடி ஓயாதிரவுகளும் இப்படி உண்டு உண்டு உறங்குவதைக் கண்டதே அல்லால் ஒருவை நடைந்து நினை தடமண்ட விடுகிறையில் வந்த வாசங்கன் என்னும் தாய் என்னும் செய் என்னும் நீ என்னும் நான் என்னும் தமையனை மனமாய் இரண்டு கிணரெண்டு ஏரண்டு கேடாதிருப்பது உடக்கலாக கம ஈசனே சிவகாமி நேசன இறைகின்ற தள்ளிவான் நடராஜனை என்று சொன்னார்.
ம்.
இந்த இடத்திற்கு மட்டும்தான் மிகையாகும். அப்பேற்பட்ட இடமாக இருந்தாலும் இந்த இடத்தினுடைய பெருமை சொன்னால் எப்படியெல்லாம் இருக்கலாம் என்பதற்காக கல்லா இதய வைத்து கடும் விசத்தால் கல் அமைத்து கணக்கெல்லாம் பொய்களுக்கு காரணமாய் நாக்கமைத்து நல்ல உள்ள வைத்து கண்ணக்கோல் கைய வைத்து நல்லவர் என்று சேரை உலகம் நடமாட விட்டதடா. காதலுக்கு நாடு கண்கள், கல்வனுக்கு இரண்டு கண்கள், காதலுக்கு நாடு கண்கள், கல்வனுக்கு இரண்டு கண்கள், காதலரின் உருவத்திலே கண்ணிலை காதுமில்லை, காதலரின் உருவத்திலே கண்ணிலை காதுமில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்.
நீதியின் முறையினராம் நினைவாரி திரிபவர்கள், நீதியின் முறையினராம் நினைவாரி திரிபவர்கள் பாதகம் நடப்பதில்லை, பரமனையும் மதிப்பதில்லை.
பாதக நடப்பதில்லை பரமனையும் மதிப்பதில்லை.
பாதகம் கொஞ்சமில்லை, பண்புமில்லை, முறையும் இல்லை.
பாதகம் கொஞ்சமில்லை பண்புமில்லை முறையும் இல்லை.
தேவை மாத்தருது வெறுபாடு உணர்வதில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்
கல்வனுக்கு இரண்டு கண்கள்,
காமுகனின் உருவத்திலே,
கண்ணுமில்லை காதுமில்லை,
காமுகனின் உருவத்திலே
கண்ணுமில்லை காதுமில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்.
வேதம் இல்லை என்பார் வேதாந்தம் பேசிடுவார். வேதம் இல்லை என்பார் வேதாந்தம் பேசிடுவார். பெற்றவனை தாய் என்பார், மற்றவரை
பெற்றவரை தாய் என்பார், மற்றவரை என்பார்.
காதல் அறம் என்பார், கற்பின் விலை என்னவென்பார்.
அறமென்பார், கற்பின் விலை என்ன என்பார்.
கண்மூடி மாத்தருது கடைசி வரை உணர்வதில்லை.
நாலு கண்கள்
கல்வனுக்கு இரண்டு கண்கள்,
கமலனின் உருவத்திலே,
கண்ணுமில்லை காதுமில்லை,
கமலனின் உருவத்திலே
கண்ணுமில்லை காதுமில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்.
காதலுக்கு நாடு கண்கள். வண்டிகை வெண்ணங்க வண்டுல வங்கற்பு வெள்ளி கிடைக்கிறந்த மைகரப்ப முல்லை மலர் மென்மாலை தோழசிக மெல்ல நடந்ததை பொன்மாலை எந்திப்படுது கண்டார். இந்த வீரமங்கலம்னா இதுக்கு ஒரு சிறப்பு. இப்ப வீரமங்கலம் அப்படின்னு சொன்னா வெளியில தர அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாடக கலையில ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஏன்னா இந்த நாடக கலை வந்து சாதாரணம் கிடையாது. இந்த பெட்டி வாசிக்கிறவரை வந்து ரொம்ப சாதாரணம் நினைப்போம். இந்த பெட்டி வாசிக்கிறவருக்கு என்னென்ன திறமை இருக்கணும் அப்படின்னா இரவு முழுதும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கால் வேலை செய்யணும். இப்படி பெல்லஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. சும்மா உட்காந்துருக்க அவருக்கு தெரியாது உங்களுக்கு.
ஆமா,
ரெண்டு கால்லையும் பார்த்தீங்கன்னா பெல்லஸ் இப்படி சைக்கிள் ஓட்டுற மாதிரி மிதிச்சுக்கிட்டே இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாடுற பாட்டுக்கு புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் இப்படி வாசிக்கணும். அது மட்டும் கிடையாது, பாடுற பாட்டுக்கு புறம் வாங்கி பாடணும்.
பாடணும்,
அவங்க என்ன பண்றாங்கிறது ரெண்டு கண்ணுலையும் பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
பார்த்துக்கிட்டே இருக்கணும்
ரெண்டு காதலையும் கேட்டுக்கிட்டு இருந்தா தான் நாங்க என்ன பண்றோம், ஆடுறோமா பாடுறோமாங்கிறது.
அப்படிங்கிறது.
அப்ப பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ஐம்புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை இருந்தா தான் இந்த ஹார்மோனியம் வாசிக்க முடியும். ஹார்மோனியம் வாசிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சில பேர் சொல்லிட்டு போயிடுவா, செஞ்சு பார்த்தா தான் அந்த வேலை தெரியும். அது மாதிரி இந்த நாடக கலை உலகில் இந்த பகுதிக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. இந்த பகுதியில உருவான கலைஞர்கள் யாருமே பழுது போனது கிடையாது. ஒவ்வொருத்தலாம் வரல விட்டு சொல்லலாம். ஏன்னா நாடறிஞ்ச பாப்பானுக்கு பூணூல் தேவையில்லைன்னு பழமொழி சொல்லுவாங்க. இந்த ஊருடைய பெருமை அவங்கள்ட்டே சொல்லணுங்கிறது அவசியம் கிடையாது. ரெண்டாவது என்ன ஒன்று தெரியுமா, கொள்ளந்தருவில் போய் ஊசி வைக்க கூடாதுன்னு பழமொழி சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட போய் உங்களுடைய பெருமையை நம்ம சொல்லணும்னா ஆமா. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதிக்குன்னு தனி சிறப்பு உண்டு. அதே மாதிரி இந்த நாடக கலையில் அருமை சகோதரன் கம்மங்கடை சேர்ந்த டிவி ஆனந்தராஸ் அவர்கள் ராஜ நடிகராக இந்த உலகமெங்கும் பவனி வந்து இறைவனடி சேர்ந்தார்கள். அவர்களை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தினாலும், ஏன்னா நான் வள்ளி திருமண நாடகம் ஆடுறதுக்கு முதல் காரணமே ஆனந்தராஜ் தான். அந்த அன்பு உள்ளம் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டு, ஏன்னா இந்த வீரமங்கல வீரமங்கலத்தை சொன்னா எப்படி இருந்தாலும் இன்றைக்கு நாடக உலகில் மிகப்பெரிய சம்பவான் அருமை சகோதரர் கவிராஸ் அவர்கள்.
அவர் பாடுற பாட்டு
அதற்கு பிறகு இந்து அருமை மகன் அஜயா அஜய் அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அஜய்
அவர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவர்க்கு எவ்வுலகமும் இல்லை என்று ஆண்டோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அந்த ஐயனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக இப்ப விநாயகருடைய துதியை பாடித்தான் அவரை வணங்கணும் அப்படிங்கிறது. யார் ஆடுற மாட்டை ஆடி கிறக்கணும், பாடுற மாட்டை பாடி கிறக்கணும்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
அப்ப அந்த விநாயகருடைய துதியை சொல்லி அவர் வணங்கணுங்கிறதுக்காக பாத்தியலா, காலையில பாத்தியலா ஐந்து மணிக்கு மேல இனிமே யாரும் தூங்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப உம் அல்லல் போ வல்வினை போ அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போ போகா துயரம் போ நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்துள் வீட்டிருக்கும் கணபதியை கைதொழுதக்கா. அப்ப எந்த காரியம்